DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
குருவே, இந்த உலகை ஆட்கொண்ட மோகம், காமம், கோபம் இவைகளை எப்படி குருவே நம் கடந்து வருவது? இதை பற்றிய சிந்தனைகள் என் மனசில் உதித்து கொண்டே இருக்கிறது குருவே. மக்களுக்காண்டியும் எனக்காண்டியும் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களே குருவே. எனக்கு சொன்னீங்கள் என்றால் எனக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் குருவே. தயவு செய்து இதை பற்றிய எனக்கு விழிப்புணர்வு வேணும், சொல்லுங்கள் குருவே.
காமம், கோபம், மோகம் இவைகள் தீய குணங்களாக கருதப்படுகிறது. இவைகளை கடந்து வருவது எளிதானதல்ல. சில பயிற்சிகளின் மூலம் மட்டுமே இவைகளை கடந்து வர முடியும். என்னிடம் 3 பேர் வருவார்கள். அவர்கள் சொல்வதை கேளுங்கள், உங்களுக்கு புரியும்.
குரு சொன்ன மாதிரி முதலாவதாக ஒருவர் வருகிறார். என்ன சொல்கிறார், எதை பற்றி பேச போகிறார்னு பார்ப்போம்.
வணக்கம், வாருங்கள். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். காமத்திலிருந்து விடுபட நான் கூறிய உபதேசங்களை கடைபிடித்தீர்களா? உபதேசங்கள் அனைத்தும் எளிமையாக இருந்ததா? இப்பொழுது காமத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டீர்களா? நான் கூறிய உபதேசங்களில் நீங்கள் கடைபிடித்த உபதேசங்கள், எளிமையாக உள்ள உபதேசங்கள் இந்த சபையில் கூறுங்கள். வந்திருப்பவரும் கேட்கட்டும், மற்றவர்களும் கேட்கட்டும். நீங்கள் கூறும் உபதேசங்கள் அனைத்தும் பயனுள்ளதாகவும் இருக்கட்டும். நான் கூறிய அனைத்து உபதேசங்களிலிருந்தும் நீங்கள் கடைபிடித்த உபதேசங்களை மட்டுமே கூறுங்கள். நான் கூறிய உபதேசங்களாக இருந்தாலும் நீங்கள் அதை கடைபிடித்து காமத்திலிருந்து வென்று விட்டீர்கள் என்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் நீங்கள் கூறும் உபதேசங்கள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கூறுங்கள்.
வணக்கம் குருவே. நான் யார் என்று தெரிந்து கொண்டேன். நான் என்னுடைய உண்மையான சொரூபத்தையும் தெரிந்து கொண்டேன் குருவே. ஆண் பெண் இருவரிடம் சகோதர சகோதரிகள் என்ற நினைவில் வாழ்கிறேன் குருவே. கெட்ட எண்ணங்களோ காம பார்வையோ எனக்கு இல்லை. பிரம்மச்சாரியத்தை பின்பற்றி தூய்மை அடைந்து பரமாத்மா நினைவில் இருப்பதால் உண்மையான ஞானத்தில் இருக்கிறேன் குருவே. கஷ்டம் ஏதுமின்றி பெரும் முயற்சியுமின்றி காமம் என்னும் விகாரத்தை சுலபமாகவே வென்றுவிட்டேன் குருவே. தூய்மை எனது சிறப்பு, அதுதான் என் கழுத்தில் கிடக்கும் மாலை. என்னுடைய இத்தூய்மையான சிறப்பை விட்டுட்டு தூய்மையற்ற காமத்திற்கு என் மனதில் இடம் கொடுக்க மாட்டேன் என்ற ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறேன் குருவே. என் வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்கள் வைத்து வீடே கோவிலாகும் என்னும் மந்திரத்தை நினைத்து வாழ்வதால் பரமாத்மாவின் குழந்தை என்ற எண்ணம் இருக்குமே தவிர காம பித்தளன் அல்ல. கீழான செயல்களில் ஈடுபட மாட்டேன் குருவே. நான் என்னும் வாலிபன், புதிதாக மணமானவன், இன்னும் வாழ வேண்டிய காலம் நிறைய இருக்கிறது. இன்னும் காம சுகங்களை கொஞ்சமாவது அனுபவித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணமோ நினைப்போ என்னிடம் இல்லை குருவே. இதனால் என்னிடம் உள்ள காமம் என்னை விட்டு சென்று விட்டது குருவே.
நன்றி குருவே.
இந்த குரு சொன்ன மாதிரி ரெண்டாவது பேர் ஒருத்தர் வர்றாங்க. அவங்க எதை பற்றி பேச போகிறாங்கன்னு பார்த்துருவோம்.
வணக்கம், வாருங்கள். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். கோபத்திலிருந்து விடுபட நான் கூறிய உபதேசங்களை கடைபிடித்தீர்களா? உபதேசங்கள் அனைத்தும் எளிமையாக இருந்ததா? இப்பொழுது கோபத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டீர்களா? நான் கூறிய உபதேசங்களில் நீங்கள் கடைபிடித்த உபதேசங்களை இந்த சபையில் கூறுங்கள். வந்திருப்பவர்களும் மற்றவர்களும் கேட்கட்டும். நான் கூறிய உபதேசங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் கடைபிடித்து கோபத்திலிருந்து வென்றுவிட்டீர்கள் என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதனால் நீங்கள் கூறும் உபதேசங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கூறுங்கள்.
கோபத்தினால் மன நிம்மதியை இழந்து விடுவதை விட கோபப்படாமல் அமைதியுடனும் இனிமையுடனும் வாழ்கிறேன் குருவே. நான் ஆத்மா. என் சுபாவம் கோபித்துக் கொள்வது அல்ல. ஆரம்பத்திலிருந்தே தூய்மையாகவும் அமைதியும் நிறைந்த ஆத்மா நான். மற்றவர்களுக்கு துன்பம் கொடுப்பதால் நானும் துன்புறுகிறேன் என்ற நினைப்போடு வாழ்கிறேன் குருவே. நான் அன்பும் நட்பும் நிறைந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். எப்படி என்றால், நண்பனே, சகோதரனே, தாயே, அன்பார்ந்தவர்களே, இனிமையானவர்களே, தாய் போன்றவர்களே போன்ற வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன் குருவே. விரோதியிடம் பேசும்போதும் கூட மிக அன்புடன் இவ்வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன் குருவே. என் கோபத்தை என்னால் அடக்க முடியவில்லை என்றால் ஏன் மற்றவர்களை குறை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறேன் குருவே. மற்றவர்கள் நம் மீது கோபப்படுவது நமக்கு பிடிக்காத ஒன்று. அதே போதுதானே நம்முடைய கோபமும் என்ற நினைப்போடு வாழ்கிறேன் குருவே. தவறு செய்பவர்களிடம் கோபித்துக் கொள்வதை விட அவர்கள் திருந்திவிட நீங்கள் உதவி செய்யுங்கள். இதுதான் ஈஸ்வரன் சொல்லும் ஞானம். இந்த ஞானத்திலே நான் எப்பவும் இருக்கிறேன் குருவே. கோபம் என்றும் பள்ளத்தில் விழுந்து விடுவதை வேண்டாம் என்று நினைக்கிறேன் குருவே. நன்றி குருவே.
இந்த குரு அபூர்வ சித்தர் போல. மூன்றாவது பேரும் வர்றாங்க. சொன்ன மாதிரியே நடக்குது. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
வாருங்கள், வணக்கம். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். மோகத்திலிருந்து விடுபட நான் கூறிய உபதேசங்களை கடைபிடித்தீர்களா? உபதேசங்கள் அனைத்தும் எளிமையாக இருந்ததா? இப்பொழுது மோகத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டீர்களா? நான் கூறிய உபதேசங்களில் நீங்கள் கடைபிடித்த உபதேசங்கள் இந்த சபையில் கூறுங்கள். வந்திருப்பவர்கள் அனைவரும் கேட்கட்டும். நான் கூறிய உபதேசங்களாக இருந்தாலும் அதை நீங்கள் கடைபிடித்து மோகத்திலிருந்து வென்று விட்டீர்கள் என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதனால் நீங்கள் கூறும் உபதேசங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கூறுங்கள்.
குருவே, நீங்கள் கூறிய உபதேசங்களில் நான் கடைபிடித்து வருபவை குருவே. குருவே, இவ்வுலகப் பொருட்கள் நிலையானவைகள் அல்ல, அழியக்கூடியவை. உலக போக்கு கண்டிப்பாக மாறக்கூடியது. அவற்றில் மோகம் கொண்டால் தனக்கு துன்பம் நேரிடும் என்பதை தெரிந்து வாழ்கிறேன் குருவே. மோகம் என்னும் கூண்டில் தேகங்களையும் பொருட்களையும் மற்றவைகளையும் தாமே பிடித்து வைக்க விரும்பவில்லை குருவே. தந்தையிடம் பிள்ளை என்ற சம்பந்தம் இருப்பதால் தான் அவருடைய சொத்துக்களை அடைய முடியும். அதுபோல மூன்று லோகத்திற்கும் தந்தையான பரமாத்மாவின் குழந்தை என்ற சம்பந்தத்தில் அன்பு கொண்டு வாழ்கிறேன் குருவே. பாசம் கொண்டு நான் மனதினால், சொல்லால், செயலால் எக்காரியமும் செய்ய மாட்டேன் குருவே. தேக சம்பந்தப்பட்டங்களை புத்தியால் நீக்கி மோகத்திற்கு சந்நியாசம் கொடுத்துவிட்டு இறைவனின் துணையை மட்டும் நாடி வாழ்ந்து வருகிறேன் குருவே. இதனால் என்னிடம் உள்ள மோகங்கள் அனைத்தும் மறைந்து போய்விட்டது குருவே. நன்றி குருவே.
3 பேரும் வந்து போயிட்டாங்க. நமக்கு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
இன்றுள்ள மக்களிடம் காமம், கோபம், மோகம் போன்ற தீய குணங்களில் ஏதேனும் ஒன்றாவது இருக்கிறது. தேகத்தின் மீதுள்ள பற்றுதலால் தீய குணங்கள் என்னும் விகாரங்கள் தோன்றுகிறது. தேக அடிப்படையில் தன்னை ஆண் என்றும் பெண் என்றும் நினைப்பதால் காமவசமாகி தங்கள் சக்தியையும் இளமையும் வெகு சீக்கிரம் இழந்து விடுகின்றனர். காம விகாரத்தின் காரணமாக தனது பகுத்தறிவையும் பொறுமையும் கூட இழந்து விடுகிறான். அதனால் கோபம் கொள்கிறான். துன்பத்தை துடைப்பதற்காக மோகமோ மனிதனை கர்ப்பம் எனும் சிறைச்சாலையில் தள்ளிவிடுகிறது. விடுபட நினைத்தாலும் முடியாதவாறு செய்வது மோகமே. எலும்பும் தோலும் சதையுமாக நிறைந்துள்ளது இந்த தேகத்தில் மோகம். யார் ஒருவர் தான் நிலையை தான் அறிகிறாரோ அவர் அப்பொழுதே தியானத்திற்கு முழு தகுதியுடையவர். தியானத்தில் உங்களை ஈடுபடுத்தி கோபம், காமம், மோகம் இந்த தீய குணங்களை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இங்கு 3 பேர் வந்தார்கள் அல்லவா? காமம், கோபம், மோகம் இவைகளை கட்டுப்படுத்துவதற்கு நான் கூறிய உபதேசங்களை அவர்கள் பின்பற்றினார்கள். அதை நீங்களும் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து செயல்படுத்தி வந்து நீங்களும் காமம், மோகம், கோபம் இவைகளை கட்டுப்படுத்தி நல்வாழ்வு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.